ரோபோ சங்கர் இன்னைக்கு சினிமாவில் சாதிச்சுட்டு வரும் முன்னணி காமெடி நடிகரில் ஒருத்தர். காமெடி, நடனம், நடிப்புன்னு எல்லாத்துலேயும் கலக்கிட்டு வராரு. பிரபல தனியார் தொலைக்காட்சியில் காமெடி நிகழ்ச்சியில் தன்னுடைய திறமையை காட்டி வந்த இவர் இன்னைக்கு ஒரு தனி நட்சத்திரமாகவே மாறிட்டார். சின்ன வயசில் காலையில் 6 மணிக்கு எழுந்து மூட்டையை தூக்கி, பெட்டி தூக்கி, கரும்பு சாறு சுற்றுதல் அப்படின்ட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டதாக இவர் சொல்லியிருக்காரு. மதுரையில இருந்து சென்னைக்கு வரும்போது ஷர்ட் பாக்கெட்டில் வெறும் 100 ரூபாயை வச்சுட்டு லாரியை பிடிச்சு எப்படியோ வந்து சேர்ந்தாராம். அப்புறமா அவருக்கு நடிகர் பாண்டியராஜன் தான் உதவி செஞ்சு வழிகாட்டியிருக்காரு. இவரை உருவாக்கிய தனியார் தொலைக்காட்சி சேனல்ல அவருக்கு பிரைட் ஆஃப் the channel அப்படின்ற விருதை வழங்கி சிறப்பித்தது. விருது ரோபோ சங்கருக்கு தான் அப்படின்னு அறிவித்த போதே அவருடைய மனைவி பிரியங்கா மற்றும் அவருடைய மகள் கண்கலங்கி அழுதுட்டாங்க. ஆமாங்க, ஆனந்த கண்ணீர். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.